அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 26/11/2025 Karthigai மாதத்தின் 10ஆம் நாள் கார்த்திகை புதன் கிழமையில் சஷ்டி விரதம் மற்றும் திருவோண விரதம். இன்று இரவு 8:21 வரைக்கும் சஷ்டி திதியானது இருக்கு. முருகப்பெருமான் வழிபாட்டிற்குரிய ஒரு முக்கியமான நாள். அத மாதிரி செல்வத்திற்கு அதிபதியான விஷ்ணு பகவானை வழிபட வேண்டிய கிழமை புதன்கிழமை. இந்த நாளிலே திருவோண விரதம் வருவதும் கூடுதல் சிறப்பாக கருதப்படுது. இந்த நாள்ல தவறாம நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் முதல்ல என்ன தெரியுமா? எப்பவுமே நான் சொல்லக்கூடியது, வீட்டில் பூஜை அறையில தீபம் ஏத்துங்க, சாம்பிராணி போடுங்க. அதாவது தூபம் போடுவது இன்று மிகவும் சிறப்பு. உங்களால வேற ஏதாவது மூலிகை கொண்டு தூபம் போட முடியலன்னா கூட சாம்பிராணி மட்டுமாவது வீடு முழுக்க அந்த தூபத்தை காட்டுங்க, செல்வம் சேரும். இன்றைய நாளில் நீங்க முருகனை நினைச்சு செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சும வழிபாட்டு முறை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. மேலும் பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்றைய நாளில் இரவு 8:21 உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, முதல்ல 2 பொருள் எடுக்கணும். இன்றைய நாள் புதன்கிழமை இல்லையா? புதன் கிரகத்திற்குரிய தானியமான பச்சை பயிரை எடுத்துக்கணும். முருகப்பெருமானுக்கு உகந்த தானியம்னு சொல்லப்படுறது பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பயிரையும் எடுத்து அதன் மீது ஒரு வெற்றிலையை வைத்து ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசையை நோக்கி தீபத்தை ஏற்றணும். இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்க பிரசாதமா வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனும் செவ்வாழையும். தேனையும் செவ்வாழையும் கலந்து வைக்கலாம். இல்லை செவ்வாழை பழத்தையும் தேனையும் தனித்தனியாக கூட 2 கிண்ணங்களில் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் குங்கும அர்ச்சனை செய்யணும். இப்போ நீங்கள் விளக்கை பொருத்தி வச்சுருக்கீங்களா, அந்த விளக்குக்கு முன்னாடி இன்னொரு தட்டை வச்சு அது மேலே ஒரு வெற்றிலையை வைங்க. வச்சுட்டு முருகப்பெருமான் முன்னாடி ஒரு ஆசனம் விரித்து கீழே ஒரு பாயோ ஒரு துணியோ விரித்து உக்காந்து சிறிதளவு குங்குமத்தை ஒரு சிறிய கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஓம் சுப்பிரமணியாயை நமக, ஓம் சுப்பிரமணியாயை நமக என்னும் மந்திரத்தை சொல்லி குங்குமத்தை கையில் எடுத்து அந்த தீபத்துக்கு முன்னாடி காட்டிட்டு அந்த குங்குமத்தை அந்த வெத்தலையில போட்டுருவீங்க. இந்த 27 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த வெத்தலையில வச்சிருக்க குங்குமத்தை எடுத்து நீங்க பூஜை அறையில தனியா ஒரு கிண்ணத்துலயோ ஒரு சிறிய டப்பாலையோ போட்டு வச்சுக்கோங்க. நீங்க வெளியில போகும்போதெல்லாம் இந்த குங்குமத்தை நீங்கள் நெற்றியில் இட்டு வந்தால் வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். தீய செய்வினை பாதிப்பு உங்க பக்கத்துல வராது. தொழில முன்னேற்றம் உண்டாகும், பண வசியம் உண்டாகும், நினைத்த காரியம் நினைத்தபடி நடைபெறும். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.